Hi friends, welcome to வாகை மழலைகள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தில் செரி பழத்தை எப்படி வளர்க்குதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செரி வெரைட்டிஸ் எல்லாமே குளிர் பிரதேசத்தில் தான் அதிகமாக வளரும். ஆனால் இது திருச்சி கிளைமேட்லேயே ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. பார்க்க ஒரு குட்டி ஆப்பிள் மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். கேக்லேயும் ஸ்வீட்ஸில் அதிகமாக இது யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், காயாக இருக்கும்போது இந்த கலரில் இருக்குது. நிறையவே பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இதோட பூக்கள் பிங்க் கலரில் இருக்கும். இந்த பூக்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்கு. பூக்களை பாருங்கள், கீழே இருந்து நிறைய பூத்துருக்கு. இது நார்மல் சைஸில் ஒரு கேனில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த செடி நம்ம டேரெக்டாக வெயிலில் வைக்கக்கூடாது. பாதி நிழல் பாதி வெயில் போகிற இடத்துல தான் இது வைக்கணும். இந்த ஃப்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இ நிறையவே இருக்குது. இது இம்யூனிட்டி பவரை நிறையவே இன்க்ரீஸ் பண்ணும். இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இதுக்கு வந்து மண் கலவை பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கார்டன் சாயில், கால்வாசி கவு டங், அப்புறமா வெர்மி கம்போஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். திருச்சி கிளைமேட்டுக்கே இது எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். பூச்சி தாக்குதலுக்கு வேப்பெண்ணெய் கரைசல் நம்ம யூஸ் பண்ணலாம். தண்ணி வந்து நீங்கள் 2 நாளுக்கு ஒரு டைம் ஊற்றுனாவே போதும், நல்லா க்ரோ ஆகிடும். பூக்கள் பூத்து காய்ச்சதப்போ நம்ம இதை ட்ரிம் பண்ணி விடணும். விதைகளிலிருந்தும் நம்ம இந்த செடி ஈஸியாக வளர்க்கலாம்.
நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் வேஸ்டேஜ் கூட இதுக்கு வாரத்தில் ஒரு நாள் கொடுக்கலாம். செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். செடியோட வேர் பகுதியிலேருந்து நம்ம மண் கொஞ்சம் இறுகாமல் பார்த்துக்கணும். நாங்கள் அப்பப்போ இந்த மண்ணை கிளறி விட்ருவோம். இதோட பழங்களை பாருங்கள், நான் இப்போ காட்டுறேன். இது இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். இதோட பழத்தை இப்போ பறித்து காட்டுற பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லாவே பழுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். Thanks for வாட்சிங்.